அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், Chow Chow kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான Chow Chow எடுத்திருக்கேன். அது ரெண்டு Chow Chow இருக்குது. இந்த ரெண்டு சவ்வுமே வந்து நல்லா பிஞ்சியான சவ் தான். இதை வந்து நல்லா வந்து தோல் செத்தி எடுத்துருங்க. தோல் செத்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கும். அது நடு சென்டரில் இந்த கொட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கால் கப்பு அளவு தான் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். பாசிப்பருப்பை எடுத்து போட்டுட்டு இதே கப்பு அளவில் தான் நம்ம வந்து தண்ணியும் சேர்க்க போகிறோம். வேறு எந்த தண்ணியும் சேர்க்க போகிறது கிடையாது. இதை நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை பொடிசாக வெட்டி போட்டிருக்கேன். இது கூட வந்து அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான க உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம சவுச்சவை எடுத்து போட்டுடலாம். கழுகி எடுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறவு இதை அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு அடுப்பில் வச்ச உடனே வந்து விசு மூடி போடாதீங்க. மூடி போடாமல் இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க வந்ததுக்கு பிறகு நம்ம மேல் டாப்பில் அந்த க சவுச்சவை மட்டுக்கும் கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு அந்த அடியில் பருப்பு தக்காளி எல்லாமே அப்படியே இருக்கட்டும், அதை கிளறாமல் இதை மட்டும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்பிறகு நம்ம வந்து விசில் போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு விசில் அடித்தா போதும். Chow Chow வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நமக்கு குக்கர்லேயே போடணும்னு அவசியமே இல்லை, நம்ம சட்டிலே வேக வச்சு எடுத்துடலாம். ஆனால் இது வந்து சீக்கிரம் ஆகிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கு. போட்டுட்டு எடுத்திங்கன்னா ஒரு விசில் போனதுக்கப்புறம் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் வந்து தண்ணி பார்த்திங்களா, அதிகமாக தண்ணியும் இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். பார்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். அதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம தாளிப்புக்கு கடுகு, க கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு பட்டை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்து போட்டு நல்லா தாளித்து ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான், நமக்கு Chow Chow கறி ரெடி.